Guys, இன்றைக்கு வியாழக்கிழமை, இன்றைக்கு தான் சொக்கப்பானை திருவிழா. ஊரில் இருக்கிற தீமை அழிகிறதுக்காகவும் நன்மை பெறுகிறதுக்காகவும் தான் இந்த ஒரு சொக்கப்பானையை வந்து எரிப்பாங்க. இது வந்து கிராம முறைகளில் வந்து இந்த மாதிரியான வழிபாடுகள் வந்து ஃபேமஸ் ஆனது. அதுவும் நம்மளோட யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த வழிபாடு வந்து ரொம்பவே முக்கியமான ஒன்றாக தான் பார்க்கப்படுது. தொடர்ந்து 3 நாளாக இந்த சொக்கப்பானையை எப்போ எரிப்பாங்கன்னு நான் வெயிட் பண்ணி கொண்டு இருந்தேன். 3 நாளாக வெயிட் பண்ணி இதுக்கான வீடியோ பதிவுகளை நான் வந்து சேகரித்து கொண்டு இருந்தேன். இன்றைக்கு தான் இப்போ நாங்கள் வடக்கம்பராய்க்கு போகிறோம். மெயின்னு சொன்னால் சொக்கப்பானை கட்டினோம், அதை நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ இதுதான் வடக்கம்பராய் அம்மன் கோயில், முத்துமாரி அம்மன் கோயில். சின்ன கோயில். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் வடக்கம்பராயில் நிற்கிறேன். வடக்கம்பராயில் வந்து ஒரு கிராமிய வழிபாட்டு முறையில் சொக்கப்பானை வழிபாடுன்னு சொல்லி வழிபாடு இருக்குது. அதுக்கான நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ளினோம். இதைத்தான் இந்த வீடியோ நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். நீங்கள் இப்போ ஜஃப்னா விஷயம் பார்க்குறேன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்படி தாங்க. கிட்ட நிக்காதீங்க.
இந்த கணக்கு கம்பு ஒரு கம்பு கட்டையிலாது இல்லை.
அடுத்தது தான் ராஜு.
அடுத்தது தான் அப்படி போட்டு கொடுக்கலாம். இது கொஞ்சம் மட்டும் கட்டாது, அதுக்காக தான்.
தள்ளி பிடிச்சி போடு கொடு.
அதான் அவ்வளோ கிலோ போடுங்க. இல்லை போட்டு உங்களை மட்டமாக கிடக்கு. இங்கே இது ஓலையை காட்டியில் ஓலையை இருக்கா சுத்தம். இது எப்படிங்க இந்த கையில் அங்கே கட்டலாம். அங்கே போடுவோம் கட்டை. கடைசி இதை போட்டு அதை ஜாயின் பண்ணலாம்.
சொக்கப்பானை என்ன கேட்கவே புதுசாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அதுக்கான விளக்கத்தை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. சொக்கப்பானையை எரிக்க போகிறது இன்றைய கிடையாது. அது வந்து நாளாண்டைக்கு வியாழக்கிழமை தான் இந்த சொக்கப்பானையை வந்து எரிப்பாங்க. இதை எரிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஊரில் இருக்கிற தீமை அழிகிறதுக்காகவும் நன்மை பெறுகிறதுக்காகவும் தான் இந்த ஒரு சொக்கப்பானையை வந்து எரிப்பாங்க. இது வந்து கிராம முறைகளில் வந்து இந்த மாதிரியான வழிபாடுகள் வந்து ஃபேமஸ் ஆனது. அதுவும் நம்மளோட யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த வழிபாடு வந்து ரொம்பவே முக்கியமான ஒன்றாக தான் பார்க்கப்படுது. இந்த மாதிரியான வழிபாடுகள் கூடுதலாக அம்மன் கோயில்கள்லாம் நடைபெறும். உங்களோட நீங்கள் இருக்கிற கோயில்களில் இப்படிலாம் நடந்திருக்கான்னு சொல்லி மறக்காமல் எனக்கு கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் பார்த்து தெரிஞ்சு கொள்கிறேன். சொக்கப்பானையாக நாலண்டைக்கு எரிக்கும் போது நாங்கள் கட்டாயமாக அதை வீடியோ பதிவு செஞ்சு நான் யூடியூப்பில் போடுவோம். நல்லா மறக்காமல் பாருங்கள் இந்த வீடியோ. காய்ஸ், இன்றைக்கு வியாழக்கிழமை, இன்றைக்கு தான் சொக்கப்பானை திருவிழா. இன்றைக்கு வந்து மழை வர போகுது நம்மளோட இடத்துல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் திருவிழா எப்படி போகுதுன்னு சொல்லி. மழையில் தொடர்ந்து 3 நாளாக இந்த சொக்கப்பானையை எப்போ எரிப்பாங்கன்னு நான் வெயிட் பண்ணி கொண்டிருந்தேன். 3 நாளாக வெயிட் பண்ணி இதுக்கான வீடியோ பதிவுகளை நான் வந்து சேகரித்து கொண்டிருந்தேன். இன்றைக்கு தான் எரிக்க போகிற நாள். இன்றைக்கு எப்படி எரிக்கிறாங்கன்றதை இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். காய்ஸ், இப்போ நான் வடக்குமுறால் நினைக்கிறேன். இன்றைக்கு தான் சொக்கப்பானையை வந்து எரிக்க போகிற நாள். அதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மறக்காம எல்லாரும் Jaffna view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இப்படியான வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.
வாயோ தமைவ பிரத்யக்ஷம் பிரம்மா.
சரியான மழையா இருக்கு, சொக்கப்பானையே நனைஞ்சு போச்சு.
ஸ்ரீ ஓம் ஸ்ரீமத்லங்காயாம் வீணாகானமதத்தேசே தொல்புரப்பானகளே வணக்கம் தர இது நாம.
எல்லாம் பார்.
அதையும் சேர்த்து எரிக்க போறானா?
சரியான அளவாங்க.
டக்குன்னு.
ஆ
நீ கோபுரத்தை கவர் பண்ணிடடா.
எல்லாம் ஓம் அந்த உங்களுக்கு முன்னாடி வச்சது.
இப்ப என்னதுக்கா?
இவ்வளோ ஆசை முடிஞ்சான்னு சொல்லி
கல்ல.
சொக்கப்பனை எரியுது பாத்தீங்களா?
கிட்ட போவேன், இன்னும் கிட்ட போவேன்.
வெடிகள் எனக்கு வெடிச்சுக்கிட்டு நாங்க.
எங்க அவங்க கருவாக்கள் போட சொல்லு. யாழையின் பிரபல யூடியூபரான
Jaffna வியூடா.
Jaffna view அவர்களின்
போறா எரிமலை படிச்ச மாதிரி போதாரா.
யூடியூபர் இங்க நடுங்க, புகையை காட்டுங்க.
உபய காட்டு தெரியாடா.
காட்டுங்க.
இந்த மழைக்கு இந்த போதா சரி. பிறல போதாக்குடா.
அது வந்து வீடியோ எடுக்கிறாரோ?
தலைவர் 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 தலைவர்
வீடியோ எடுக்காவா?
Video video.
ஆ சரி, அடு கேமரா காட்டுறதோ?
கோயில் நின்றா பிரமுகர். அண்ணா கோயில் நின்றா பிரமுகர். வீடியோ முன்னால வேற தலைவர்.
சும்மா அதில் சொல்லி அடிக்கடி இருந்துறாரு.